வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற மிக பெரும் ஒரு சம்பவத்தோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். அதாவது முதலாவது சம்பவமாக மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், திடீரென்று மல்லாவி பகுதியிலே ஒரு இராணுவ தளபதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம், இந்த kehelbaddara Padme என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு ஆயுதங்கள் வழங்கினார் என்கின்ற நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பான தகவலை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். ஜனாதிபதிகளின் இந்த சிறப்பு அம்சங்களை நீக்குகின்ற இந்த சட்டம் மூலமானது நாடாளுமன்றத்துக்கு வரப்போகிறது என்று எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாக இருந்தது. ஜூலை மாதம் இந்த சட்டமானது வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் மாதம் நீதியமைச்சர் பாராளுமன்றத்திலே இந்த சட்டவரைவை அறிவித்தார். நீதியாளர் சட்டவரைவை அறிவித்ததும் இதற்கு எதிராக மொட்டு கட்சியைச் சேர்ந்த பலர் உச்ச நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருந்தார்கள். ஆனாலும் உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பினை இரகசியமாக சபாநாயகருக்கு அறிவித்திருந்தது. சபாநாயகர் நேற்றைய தினம் அந்த தீர்ப்பை அறிவித்திருந்தார். அதாவது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்படியாக இருந்தது என்று சொன்னால், நாட்டின் எந்தவித சட்ட வரைமுறைகளையும் மீறாமல் இந்த திட்டத்தை நீங்கள் நாடாளுமன்றத்தின் சட்டம் கொண்டு வந்து அவற்றின் மூலம் வாக்கெடுப்புக்கு விட்டு அவற்றை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்கின்ற தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருந்ததன் பிரகாரம் நேற்றைய தினம் அது வாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த வேளையில் 151 ஆதரவான வாக்குகளால் அவை நிறைவேற்றப்பட்டிருந்தன. ஒரே ஒரு வாக்கு மட்டும் எதிராக அளிக்கப்பட்டிருந்தது. மற்ற எவருமே நாடாளுமன்றத்திலே இருந்திருக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது இந்த சட்டம் மூலம் அரச வரமுறைகளை மீறாமல் சட்டத்திற்கு அமைவாக ஒரு தீர்ப்பாக இது எடுக்கப்பட்டு இருக்கிறது. இனிவரும் காலங்களிலும் இவைதான் நடைமுறைக்கு வரப்போகிறது. இன்றைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இந்த சட்டம் செல்லுபடியாகும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டுதான் இப்படியான ஒரு தீர்ப்பினை அவர்கள் அறிவித்து இருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற வீடு மற்றதும் வீட்டுக்கு பதிலீடாக வழங்கப்பட்ட பணம் என்பன இப்பொழுது உடனடியாக ரத்து செய்யப்படுகின்றன. அத்தோடு ஜனாதிபதியின் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் நிறுத்தப்படுகிறது. அத்தோடு ஜனாதிபதியின் துணைவியார்களுக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியம் நிறுத்தப்படுகிறது. அது தவிர விதவை மனைவிகள் என்று சொல்லப்படுகின்ற முன்னே நாள் ஜனாதிபதியாக இருந்து மரணித்து போயிருக்கின்ற ரணசிங்க பிரேமதாசாவின் மனைவிக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு நிறுத்தப்படுகிறது. இப்படியாக பல்வேறுபட்ட திட்டங்கள் இந்த சட்டவாக்கத்தின் மூலம் இல்லாமல் செய்யப்பட போகிறது. இதுவரை காலமும் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, கோத்தபாய ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன இவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியமாக 97,000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்திருக்கின்றன. அது தவிர செயலாளர்களுக்கு ஒரு பணம் வழங்கப்பட்டு வந்தன. இவையெல்லாம் நிறுத்தப்பட்டு இவர்களுக்கு எதுவித சலுகைகளும் வழங்கப்படாது நிறுத்தப்பட போகிறது. இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள் நிறுத்தப்படுகின்றன என்று இவர்களுக்கு மேலதிகமாக வழங்கப்படுகின்ற சலுகைகள் மட்டுமே இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் இவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கப் போகிறது. அதாவது ஒரு அரசு சேவையிலே வேலை செய்து ஓய்வு பெற்ற ஒரு நபருக்கு, சாதாரணமாக ஒரு அரசாங்க வேலையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற நபருக்கு வழங்கப்படுகின்ற அந்த சலுகைகள் இவர்களுக்கு வழங்கப்பட கொண்டுதான் இருக்க போகிறது, வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்க போகிறது. அதாவது ஓய்வூதியம் பெறுகின்ற அந்த தொகை நிறுத்தப்படவில்லை. எல்லோரும் குறிப்பிடுவது போன்று சகல செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டு இவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், பூச்சியமாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று மஹிந்த ராஜபக்ச தரப்பு தெரிவிப்பது போன்று அல்ல. 1978ஆம் ஆண்டு சாசனத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பது போன்று ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்கள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டு கொண்டேதான் இருக்கப் போகின்றன. இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு வழங்கப்பட்ட வீடு, வீட்டுக்கு பதிலாக வழங்கப்படுகின்ற காசு, செயலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம், எரிபொருளுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம், மனைவிமாருக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் அல்லது ஓய்வூதியம், இவைதான் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் நினைப்பது போன்று இவர்கள் பூச்சியமாக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள் என்று அல்ல. அவர்கள் வாழ்வதற்குரிய, அவர்களது வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்குரிய பணம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தில், அதாவது ஜனாதிபதியாக இருப்பவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வீடு, இந்த வீடுகள் எல்லாம் பார்த்தீர்களானால் மஹிந்த ராஜபக்ச இருந்த வீடு முன்னர் லக்ஷ்மண் கதிர்காமர் இருந்த வீடு, அதன் பிற்பாடு மைத்ரிபால சிறிசேன இருந்திருக்கிறார். இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டிலே இருக்கிறார். ஆனால் மஹிந்த ராஜபக்ச என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், 2002ஆம் ஆண்டு கொரோனா கால பகுதியிலே அந்த வீட்டிலே வந்து குடியேறிய மஹிந்த ராஜபக்ச நாடே பஞ்சத்தில் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் எத்தனையோ கோடி ரூபாயை செலவு செய்து நாட்டிலே எரிபொருளுக்கு வாங்குவதற்கு மக்கள் கியூவில் நின்ற காலத்தில், பால்மா தட்டுப்பாட்டுக்கு மக்கள் இருந்த காலத்தில், பஞ்சம் தலைவிதித்தாடி முட்டைக்கு தட்டுப்பாடு வந்து எரிபொருள் வாங்குவதற்கு மக்கள் நாட்கணக்கில் வரிசைகளில் நின்றிருந்த அந்த காலகட்டத்திலே தான் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கின்ற இந்த வீடானது மீள் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது அரசு செலவில். பெட்ரோல் வாங்குவதற்கே காசில்லை என்று அரசாங்கம் அல்லாடி கொண்டிருந்த அந்த வேளையில் இத்தனை கோடி செலவழித்து அந்த வீட்டை இவர் ஏன் திருத்த வேண்டும் என்பது போன்றுதான் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அது மாத்திரமல்ல, திருத்தப்பட்ட அந்த வீட்டை விட்டு அவர் வெளியேற மறுத்திருக்கிறார். ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பும் நிறுத்தப்படவில்லை. மஹிந்த ராஜபக்சவுக்கு 60 பேர் பாதுகாப்பு வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே இந்த சட்டம் மூலம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச கும்பல் அவர்களது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலைக்கு இப்பொழுது சென்றிருக்கிறார்கள். செல்கின்ற வேளையில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச தான் தொடர்ந்தும் அரசியலில் இருப்பேன், ஓய்வு பெற மாட்டேன் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தவிர இவர்கள் இந்த வீடுகளிலிருந்து வெளியேறி சென்றாலும் கூட அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்பது போன்ற கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த பாதுகாப்புகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஒரு இருவர் வசிப்பதற்கு 33,000 சதுர அடி கொண்ட ஒரு வீடு எதற்கு என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இது மாத்திரமல்ல, இவர்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் தங்குவதற்குரிய மாளிகைகள் அமைக்கப்பட்டிருந்தன. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே ஒரு மாளிகை இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வந்து தங்குவதற்கென்று அமைக்கப்பட்ட ஒரு மாளிகை இருக்கிறது. இப்படியாக பல்வேறு இடங்களிலே இவர்கள் இந்த மாளிகைகளை அமைத்து வைத்து இருந்திருக்கிறார்கள். இப்படியாக இருந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் உடனடியாக குறைக்கப்பட போகின்றன என்பதை கருத்திலே கொண்டு இந்த வீட்டிலிருந்து அவர்கள் வெளியேறி சென்றிருக்கிறார்கள். அது தவிர இவரை பார்ப்பதற்கு பல்வேறுபட்ட கட்சியின் பிரமுகர்கள் வந்திருக்கிறார்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் பலர் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தங்கள் பூர்வீக இல்லத்துக்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அங்கே பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது. விடுதலை புலிகளின் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பார் போன்று அவரது சட்டத்தரணி பல்வேறுபட்ட கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்து வருகிறார். எது எப்படியாக இருந்தாலும் சட்டத்தை மதித்து அந்த இடத்திலிருந்து அவர்கள் வெளியேறியிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்து வருகின்ற அதே வேளையில் இவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டே வந்து கொண்டிருக்கின்றன. அது தவிர நாமல் ராஜபக்சவின் திருமணத்திற்கு மின்சாரம் பாவித்த 2 கோடி ரூபாய் பணம் மின்சார சபைக்கு செலுத்தவில்லை என்பது போன்றும் ஒரு கருத்துக்கள் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி தனது மகனது திருமணத்துக்கு பாவித்த மின்சார கட்டணத்தை செலுத்தவில்லை என்பது போன்று இப்பொழுது குற்றச்சாட்டுகள் பல எழுந்திருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரும் சட்டத்தை மதித்து தான் வெளியேறுவதாக அறிவித்து இருக்கிறார்.
இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த குற்ற கும்பல் என்று சொல்லப்படுகின்ற கெகல்பத்திர பத்மேயின் குழுவினரிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல்வேறுபட்ட தகவல்கள் பெறப்பட்டு வந்திருக்கின்றன. ஒரு ஹம்பஹாவைச் சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்ற கும்பல்களுக்கு அவர் உதவி புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இவர்களது தொலைபேசியில் இருந்த பல்வேறுபட்ட காணொலிகள் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அந்த காணொலிகளில் நாமல் ராஜபக்சவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கண்டெய்னர் தொடர்பான காணொலிகளும் இப்பொழுது கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் மல்லாவி பகுதியிலே திடீரென்று வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஒரு தளபதி, இராணுவ தளபதியை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது ஹெகல் பத்ர பத்மேக்கு ஆயுதங்களை இவர் வழங்கினார் என்கின்ற குற்றச்சாட்டிலே இவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொமாண்டோ சலிந்து இவரின் கீழே வேலை செய்திருக்கிறார் என்றும் இவருக்கும் இந்த பாதாள உலக குழுவினருக்கும் பெரும் தொடர்பு இருப்பதாக தெரிவித்து பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இவர் 2 தடவைகளுக்கு மேல் ஆயுதங்களை இந்த குற்ற கும்பல்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் இன்னும் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்வதற்காக இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே பல்வேறுபட்ட நபர்கள் இந்த போதை குழுக்களோடு தொடர்பினை பேணியிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. எனவே இன்னும் பல சம்பவங்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது பேசுபொருளாக இருப்பது மஹிந்த ராஜபக்ச தன்னை அசைக்க முடியாது, இந்த வீட்டிலிருந்து தன்னை எழுப்ப முடியாது என்று தெரிவித்து வந்த அந்த நபர் இப்பொழுது வெளியேறியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா தனது தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்தது போன்று முன்னிநாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் குறைக்கப்படும் என்று அவர் தெரிவித்த கருத்துக்களின் முதற்படி இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெறலாம் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் அவர்களது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுகின்ற வேளையில் ஆரவாரம் செய்து அவரை அனுப்பி வைத்திருந்ததோடு இப்பொழுது அவர் தங்கி இருக்க போகின்ற தங்காலை இல்லத்துக்கு பலர் அங்கே சென்று ஜேவேவா என்கின்ற ஒலிகளை எழுப்புவதையும் காணொலிகள் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அது தவிர இந்த சட்டமூலம் வரப்போகிறது என்று தெரிந்தவுடனேயே ஜனாதிபதியின் வீட்டிற்கு, அந்த இறப்பு வீட்டுக்கு ஆட்கள் வந்து செல்வது போன்று இவர்கள் பல்வேறுபட்ட பொருட்களை காவியவர்களாக மஹிந்த ராஜபக்சவை வந்து சந்தித்து சென்றிருக்கிறார்கள். இது ஒரு வேடிக்கையான விடயமாக இப்பொழுது ஆர்வலர்களால் பார்க்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இனி நடைபெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.